வணக்கம் நண்பர்களே, P R S ஆண்டாள் அன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலில் என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோம்னா வெத்தலை பொட்டி. வெத்தலை பொட்டின்னு எல்லோரும் பார்க்காதங்க, வெத்தலை பொட்டி இல்லை இது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு கல்லாப்பெட்டி. கல்லாப்பெட்டினா எங்கள் ஊரில் துட்டு போடுற பாக்ஸை தான் கல்லாப்பெட்டின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா பழைய காலத்து முறையில் ரிவிட்டு, அதாவது ரிவிட் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரிவிட்டு. அப்படி அந்த ரிவிட்டுனா ரிவிட் இல்லை, இது வந்து பாக்ஸ் வந்து அப்படி அந்த பாக்ஸே வளைச்சி அப்படி பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு வேலைப்பாடு தான், பழைய காலத்து பாக்ஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. நம்ம சேனலில் அன்றைக்கி சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சும் நீளமும் அகலம் வந்து நாலு இன்ச்சு இருக்கும். நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம சேனலில் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி பழைய பொருட்கள்லாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். இன்னும் கொஞ்ச நாளில் வாட்ச்லாம் போடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்ம நம்மளை என்னோடய நம்பரை கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.